ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. சிவாவுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு நம்ம அயலி சிவாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போது கபிலன் வந்து ஹாலில் அப்படியே கேஷுவலாக உட்காந்துருக்காரு. அயலி சிவாவை பார்த்துட்டு நக்கலாக சிரிக்கிற மாதிரி பண்ணுறாரு. நம்ம அயலிக்கு செம கோவம் வருது. கபிலன் கிட்ட வந்து கேட்குறாங்க, கபிலன் நீ தானே சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, என்ன லூசு மாதிரி உளறிட்டு இருக்க, இவன் யாருக்கிட்டேயும் அடி வாங்கிட்டு வந்ததுக்கு நான் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அயலி சொல்கிறாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் சிவாவை கொலை பண்ண ட்ரை பண்ணு நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது கபிலன் சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான், அதுக்கு என்னங்கிற இப்போ என்னோட வழியில குறுக்க வந்தா அவங்கள நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ரொம்ப திமிரா பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அயலிக்கு செம கோபம் வருது. கபிலனை பலார்னு ஒரு அரை அரைஞ்சி கழுத்தை பிடிச்சி அப்படியே தூக்குறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம கபிலன் வந்து பயந்துடுறாரு, கத்துறாங்க, அயலி நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. நம்ம அயலி விடுற மாதிரியே தெரியல, என் புருஷன் மேலேடா கை வைக்கிறேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனை போட்டு செம்மையாக பாடாப்படுத்துறாங்க. அப்போ எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாரும் அயலி பண்றதை பார்த்துட்டு அயலியை செம்மையாக திட்டுறாங்க. என்ன அயலி உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா, எதுக்காக கபிலனை போட்டு இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அயலி சொல்றாங்க, சிவாவுக்கு இப்படி ஆனதுக்கு காரணமே கபிலன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு செல்வராணி ரித்திகாவும் செம்ம கோவப்படுறாங்க. என்ன அயலி உனக்கு என்ன மர கலண்டு போயிடுச்சா, உன் புருஷன் ஏதோ தப்பு பண்ணிட்டு யாருக்கிட்டயும் அடி வாங்கிட்டு வந்தா அதுக்கு காரணம் என்னோட பையன் தான் சொல்வியா அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி சொல்ல, இதை கேட்டால் அயலி சொல்றாங்க, இங்க பாருங்க எனக்கு நல்லாவே தெரியும் சிவாவை இப்படி பண்ணது வேற யாரும் இல்லை கபிலன் தான் அப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம இந்திராணி வராங்க. அயலி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அயலி, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அயலி சொல்றாங்க, கபிலன் சிவாவை கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது யாராலுமே அந்த ஷாக்கை தாங்க முடியல. அப்போ ரித்திகா செல்வராணி ரெண்டு பேரும் கேட்குறாங்க, நடு வீட்டில் கபிலனை இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா, இந்த வீட்டில் யாருமே கேட்கறதுக்கு இல்லையா, யாருக்குமே கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரித்திகா ஓவரா பேசுறாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்ல, அப்போ அயலி சொல்றாங்க, இங்க பாருங்க நீ கபிலன் தான் சிவாவை இப்படி பண்ணா எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும் போது இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு அயலி, நீ தேவையில்லாம அவன் மேல பழி போட்டுட்டு இருக்காத, என்ன தப்பு நடந்தாலும் ஏன் தம்பி தான் செஞ்சா நீ சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது நம்ம அயலி வந்து சொல்றாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க யாருமே இதை ஒத்துக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் இதை எப்படி டீல் பண்ணுமோ அப்படி டீல் பண்ணிக்கிறேன், நான் போலீஸ் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், அவங்க எல்லாத்தையுமே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னதுமே கபிலனுக்கு ஒரு வித பதட்டமாகுது. இதை நோட் பண்ண இந்திராணி வந்து மனசுல நினைக்கிறாங்க, ஒருவேளை கபிலன் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது ரித்திகா வந்து சொல்றாங்க, அண்ணி நீங்க வந்து இந்த அயலியை எதுவுமே சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேல நான் சும்மா இருக்க மாட்டேன், அயலி நீ தேவையில்லாம என் புருஷன் மேல பழிய போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா சொல்றாங்க.
என் புருஷனை நீ இப்படி பண்ணுவ, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா, இப்போ பதிலுக்கு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை அடிக்கிறதுக்கு போகிறாங்க ரித்திகா. இதை பார்த்தா அயலிக்கு செம கோபம் வந்து ரித்திகா கையை பிடிச்சிடுறாங்க. உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு கூட உனக்கு புரியாதா, உனக்கு அந்த அளவுக்கு புத்தி கெட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை செம்மையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, அயலி நீ ரொம்ப எல்லை மீறி போகிற, உனக்கு போனா போதுன்னு பாவம்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இடம் கொடுத்து வச்சிருந்தா நீ என்ன இந்த வீட்டோட மூத்த மருமக மாதிரி இப்படி ஆடிக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறம் நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து அப்படியே மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு சிவாவோட திங்ஸை அயலியோட திங்ஸை எல்லாத்தையுமே மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வந்து வெளியில தூக்கி போடுறாங்க. இனிமேட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் இடமே கிடையாது, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அயலி வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, ரித்திகா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, இதோட விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்திராணி இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. அயலி இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, என்ன நீங்களும் அமைதியாக இருக்கீங்க, நான் இவ்வளோ தூரம் சொல்கிற கபிலன் தான் சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கூட அதை பொருட்படுத்தாமல் உங்கள் தம்பியை காப்பாற்றுறதுலே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அயலி வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் வாங்கன்னு சொல்லிட்டு இந்திராணியை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது செல்வராணி ரித்திகா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது இங்கே, இந்திராணி அண்ணியும் தனியாக பேசணும்னு கூப்பிட்டா அவங்களும் கூடயே போகிறாங்க, எனக்கு என்னமோ இவங்க மேலேயும் டவுட்டாக இருக்குது, இந்த அயலி சிவா இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ரித்திகா சொல்கிறாங்க, நீங்கள் கவலையே படாதீங்க அத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அயலி சிவா இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க, நம்மளுக்கு பிடிச்ச சனியை ஒளிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணியை கூட்டிகிட்டு போயிட்டு அயலி சொல்கிறாங்க, அண்ணி எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் இந்த விஷயத்த நம்பவே மாட்டீங்க, ஆனால் நீங்கள் ஆதாரம் கேட்டீங்களே, நான் ஆதாரமும் கையில் வச்சுருக்கேன், இந்த வீடியோ ஆதாரத்தை பாருங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்றது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கிட்ட ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அதில் சிவா போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே கபிலன் வந்து சிவாவை ஃபாலோ பண்ணிட்டு போகிற மாதிரியும் அந்த கார்ல இருந்து ஒரு வெப்பனோட கபிலன் கீழே இறங்குற மாதிரியும் அந்த வீடியோவில் இருக்கு. இதை பார்த்ததுமே இந்திராணிக்கு மனசுக்குள்ள ஒரு வித பயம் வருது. என்ன அயலி, இந்த வீடியோவில் அப்படி எதுவும் பெருசாக இல்லையே, இதை வச்சு எப்படி கபிலன் தான் சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ண அப்படின்ட்டு கேட்க, இதை கேட்டால் அயலி சொல்கிறாங்க, என்ன நீ இதில் நல்லா தெளிவாக தெரியுது அவன் வெப்பனோட இறங்குறான், சிவாவை நோக்கி தான் போகிறான்னு சொல்லிட்டு, ஆனால் இதுக்கப்புறமும் உங்கள் தம்பியை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க, சரி நீங்கள் எல்லாருமே ஒரு முடிவோடு தான் இருக்கீங்க, அப்போ நான் என் வழியை பார்த்துட்டு நான் போய்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணிக்கு ஒரு வித பயம் வருது. என்ன அயலி சொல்கிற, அப்படி என்ன உன்னோட வழியை நீ பார்த்துக்கிட்டு போவ அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அயலி சொல்கிறாங்க, நான் இந்த வீடியோவை கொண்டு போய் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருவேன், அடுத்து என்ன நடக்கணுமோ அது அவங்களே பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலி சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, வேணாம் அயலி, அப்படியெல்லாம் பண்ணாத, அப்படி பண்ணால் பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அயலி சொல்கிறாங்க, உங்களோட தம்பியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே, அப்போ சிவாவை தம்பி தம்பின்னு வாய் நிறைய கூப்பிட்டீங்களே, அப்போ இவனுக்கு என்ன நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்திராணினால எதுவுமே பேச முடியல.
அப்போ ஐலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீ, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா நான் போலீஸ் வரைக்கும்லாம் போக மாட்டேன், இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருவேன். நீங்கள் அங்கே போயிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள், ஏதோ நடந்தது நடந்துருச்சு, இதை யாரும் பெருசுப்படுத்த வேணாம், சிவா ஐலி ரெண்டு பேரும் இங்கே தான் இருப்பாங்கன்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் இந்திராணி சொல்கிறாங்க, என்ன ஐலி எங்களை மிரட்டுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஐலி சொல்கிறாங்க, நான் மிரட்டலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி சொல்கிறாங்க, வேற வழி இல்லை, இந்த வீடியோ மட்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சுன்னா கண்டிப்பாக கபிலனை நொங்கு எடுத்துருவாங்க, அதனால வெளியில் போயிட்டா ஐலி சொல்கிற மாதிரியே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ஐலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீ, இன்னும் ஒரு கண்டிஷன், ரித்திகா என்னோட பேக்கெல்லாம் தூக்கி வெளியில் போட்டால அந்த பேக்கெல்லாம் அவளே கொண்டு போய் எடுத்து எங்கள் ரூமில் வைக்க சொல்லிடுங்க, அவ்வளவுதான், இந்த விஷயத்தை நாங்கள் பெருசாக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்திராணி சரி நம்மளுக்கு வேற வழி இல்லை, நம்ம தம்பியை காப்பாற்றணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் போயிட்டு கபிலன் கிட்ட சொல்லுங்க, இதுக்கப்புறம் சிவாவுக்கு ஒன்னால எதுவுமே ஆகக்கூடாது, இப்படி ஏதாவது ஆச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அயலி சும்மா இருக்க மாட்டா, அது மட்டும் இல்லாமல் சிவாவை நீ நெருங்க கூட கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கபிலன் கிட்ட கண்டிஷன் போடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுபடியே நம்ம இந்திராணியும் ஹாலில் போயிட்டு எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஏதோ நடந்தது நடந்துடுச்சு, இதை யாரும் பெருசாக எடுத்துக்காதீங்க, இங்கே பாரு கபிலா, இதுக்கப்புறம் சிவாவை நீ இப்படியெல்லாம் பண்ணணும்னு கனவுல கூட நினைக்கக்கூடாது, சிவா இருக்கிற பக்கம் நீ நெருங்க கூட கூடாது அப்படிங்கிற மாதிரி கபிலன் கிட்ட சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செல்வராணி செம்ம கோவப்படுறாங்க. என்ன இந்திரா உள்ளக்க போயிட்டு அவ என்ன உன் மண்டையை கழுவி விட்டாளா, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என்னமோ என் பையன் தப்பு பண்ண மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தி, நான் காரணம் இல்லாம எதுவும் பேச மாட்டேன், இப்போ இந்த விஷயத்தை பெருசு பண்ணா கபிலனுக்கு தான் பெரிய ஆபத்தா வந்து முடியும் அப்படின்னு சொல்ல, அப்போ செல்வராணி மனசுல நினைக்கிறாங்க, ஒருவேளை அவ ஏதோ ஆதாரத்தை வச்சு இப்படி பேசிக்கிட்டு இருக்காளா, சரி இந்த விஷயத்த நம்ம இப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி அப்படியே அமைதியாகிறாங்க. அப்போ இந்திராணி வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு கபிலா, நீ ஒழுங்கா இருந்துக்கோ, நீ சும்மா சிவாவை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தனா அப்புறம் நாளைக்கு உன்னோட வாழ்க்கை வீணா போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ரீத்திகாவுக்கு கோவம் வருது. அப்போ இந்திராணி கிட்ட சொல்றாங்க, சூப்பர் அண்ணி, எனக்கு நல்லாவே தெரியும், உள்ள கூட்டிட்டு போயிட்டு ஐலி உங்களை என்னென்ன சொல்லி மாத்தினானே எனக்கு தெரியல, நீங்க ஐலி பேச்சை கேட்டுட்டு என்னோட புருஷனையே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு ரீத்திகா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசுன அவ்வளவுதான், நீ ஒழுங்கா ஐலியோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க ரூம்லேயே வை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ரித்திகானால இதை ஏத்துக்கவே முடியல. என்ன நீ, நான் எப்படி அந்த பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு இந்திராணி சொன்னாங்க, நீ தானே அவசரப்பட்டு அதெல்லாம் தூக்கி வெளியில போட்ட, இப்போ நீ ஏன் எடுத்துட்டு வந்து வை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே நம்ம ரித்திகா வந்து அந்த பெட்டி பொடிக்கெல்லாம் தூக்கிட்டு வந்து பழையபடி ஐலி ரூம்லேயே வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஐலி சிவா ரெண்டு பேரும் வராங்க. ஐலி சிவாவை பார்த்துட்டு செல்வராணி, ரித்திகா, கபிலன் மூணு பேரும் செம்ம கோவப்படுறாங்க. இவ என்னதான் அப்படி இந்திராணிக்கு மந்திரமாயம் பண்றானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க மூணு பேரும் மனசுல திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு கபிலன், இதுக்கப்புறம் என் புருஷனை ஏதாவது நீ சீண்டணும்னு நினைச்ச அப்புறம் நான் அயலி சும்மா இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக மிரட்டுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சிவாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்னதான் இருந்தாலும் அயலி வாய்க்கு வாய் என்னோட புருஷன் என்னோட புருஷன் சொல்லும்போது நம்மளுக்குள்ளே வர சந்தோஷமே அது வேற தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் எப்படியெல்லாம் இந்த எபிசோட கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.